உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறீங்களோ உங்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த காலை பொழுது இனிமையான காலை பொழுதாக அனைத்து நேயர்களுக்கும் அமையப் போகிறது. இந்த நாள் நல்ல செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரப்போகிறது. இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம், மன்னிக்கிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், கார்த்திகை மாதம் 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சந்திர பகவான் இன்னைக்கு மூலம் நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். சாயந்தரம் 6:38 வரைக்கும் மூலம் நட்சத்திரத்தில் பயணம் செய்வார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகச்சிறந்த வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். காரணம் என்ன? பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார், கேது பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கார். 2 திரிகோண ஸ்தானங்களும் இப்படி கிரகங்கள் இருக்கு. இன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் பிள்ளையாருக்கு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். இல்லை மலைக்கு மேலே பிள்ளையார் இருந்தால் மலை பிள்ளையாரை போய், மலைக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளையாரை போய் சென்று வழிபடணும். உச்சி பிள்ளையார் தரிசனம் இன்றைக்கு வெற்றி தரும். திருமணத்துக்கு நல்ல வரன் அமையும். வெளிநாட்டிலேருந்து நீங்க எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். இந்த கேளிக்கை விஷயங்களில் ஈடுபடுகிற போது மட்டும் கவனமாக இருக்கணும். ஒரு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு போய் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு தோணும். என்ஜாய் பண்ணுறது தப்பில்லை, விபரீத விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. வியாபாரிகளுக்கு நல்ல கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு டெவலப் ஆகும். ரிஷபராசி என்பர்களே, மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாள் அமையணும் சொன்னா இன்னைக்கு பொறுமையா இருக்கணும். புதிய முயற்சிகள் செய்யக்கூடாது. வண்டி வாகனங்கள்ல கவனமா போயிட்டு வரணும். பெற்றவர்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். உங்க ஹெல்த்தையும் நீங்க பார்த்துக்கிடணும். இது ஒரு பொறுமை காக்க வேண்டிய நல்ல நாள். சூரிய பகவான் 7ஆம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்திருக்காரா? நெருப்பு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். மின்சார விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. அரசியல்வாதிகள் அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது. ராசி என்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார், 7ஆம் இடத்துல சந்திர பகவான், 3ல கேது. அற்புதமான கிரக அமைப்பு.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதல்ல பெரியவர்களுடைய ஒரு ஆலோசனை இன்னைக்கு கிடைக்கும். ஒரு பிரச்சனையை இன்னைக்கு மீட் பண்ண போறீங்க, சந்திக்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு அதுக்கு முன்னாடி பெரியவர்கள் சில அட்வைஸ் பண்ணுவாங்க, உங்க வெல்விஷர் சில அட்வைஸ் பண்ணுவாங்க. அதை கேட்டுட்டா உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும், சுபகாரியங்கள் கூடி வரும். வியாபாரம் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல தகவல் வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட சிலர் முயற்சி செய்வீர்கள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான் செவ்வாய் பகவானோடு கூடியிருக்கிறார். சூரியன் தான் இன்னைக்கு கிழமை நாயகன். புதிய பொறுப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். சிலருக்கு ஒரு வேலைக்கான முயற்சிகள் இன்னைக்கு இறங்குவீங்க. பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பல கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு செரிமான கோளாறுகள் இருக்கு. பகைவர்களை நம்மளே சம்பாதிப்போம்னு இருக்கு. சில பேர் சும்மா இருக்க மாட்டாங்க, இவங்களே போய் பிரச்சனையை வலுக்கட்டாயமா இழுப்பாங்க. அப்படி சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படி இவங்களே கிளப்பி விடுறது இன்னைக்கு. அதனால கடகராசிக்காரங்க எந்த வம்பு வழக்கிலும் நீங்களே உருவாக்கிறாதீங்க. உங்க பேச்சை நாவை கட்டுப்படுத்துங்கள், எல்லாம் நல்லா இருக்கும். சிம்மராசி என்பர்களே, வியாபாரத்தை ரொம்ப சிறப்பாக செய்வீங்க இன்னைக்கு. புதிய தொடர்புகள் இன்னைக்கு ஏற்படும். அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கக்கூடிய சிந்தனை பெருகும். நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் இப்போ மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிடணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மனசுல ஏதோ ஒரு குழப்ப நிலை இருக்கு. விநாயகரை வழிபட்டு அந்த குழப்ப நிலை நீங்கும். மைண்டை ரிலாக்ஸாக ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நல்ல தியானம், யோகா போன்றவற்றை செய்யணும். செய்தால் ரொம்ப நல்லது. வியாபார தொடர்புகள் விரிவடையும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். கேது பகவான் 12ல் இருக்கார். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். சிலருக்கு இவங்க ஹெல்த்தில் சில ப்ராப்ளம் இன்னைக்கு இருக்கும். கழிவு உறுப்புகளில் பிரச்சனையோ, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஏதோ ஒன்று கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். மெடிக்கல் அட்வைஸ் அதுக்கு தேவைப்படலாம். குடியிருக்கக்கூடிய வீட்டில் சில ரிப்பேர் ஒர்க் இன்னைக்கு மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சில பேர் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி ஒத்தி போட்டுக்கிட்டே போவாங்க. சின்ன பிரச்சனை இவங்களே பெருசாக்கிடுவாங்க. உடனே உடனே பார்த்து சரி பண்ணிக்கிறது நல்லது. வாகனங்களை நல்ல சர்வீஸ் பண்ணி இன்னைக்கு பயன்படுத்துங்க, நன்மையை தரும். திருக்கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுங்கள். சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு இன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டு பாருங்க, எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்கும்.
சில பேருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். துலாம் ராசி என்பர்களே, நன்மையான நாளுங்க. வம்பு வழக்கு பிரச்சனை அத்தனையிலையும் ஜெயிப்பீங்க. பேச்சுல ஒரு தைரியம் இருக்கும். மகாகவி பாரதியார் சொன்னார், வெள்ளைக்கார ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. அப்ப என்ன சொன்னார் தெரியுமா? உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை ஏனார். ஏன் தலைக்கு மேல வந்து இடிஞ்சு விழட்டுமையா அந்த வானம், அப்ப கூட எனக்கு பயம் இல்லைன்னாரு பாருங்க. அந்த மாதிரி மிக தெம்பாக இன்னைக்கு துளாராசிக்காரங்க நடந்துக்கிடுவாங்க. தலை மீது கரம் குவித்து இன்னைக்கு சிவபெருமான வழிபடுவாங்க. எல்லா வெற்றிகளும் தேடி வரும். எல்லா துறையிலும் நம்பர் 1 வர போறாங்க துளாராசிக்காரங்க. பயணங்கள் வெற்றிகரமாக அமையும், முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். விருச்சிக ராசி என்பர்களே, இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார், கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். குடும்பத்து பெரியவர்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். சிலருக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். சிலருக்கு வேலையில VRS வாங்கலாம் அப்படின்னு தோணும். சில புரளிகள் உங்கள் காதுக்கு வரும். உங்களை பற்றியே புரளிகள் உங்களுக்கு வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். நெகட்டிவ் கருத்துக்கள் தெரிவிக்கிறதை இன்னைக்கு விட்டுட்டோம்னா நாள் நல்லா இருக்கும். இந்த நாள் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். வியாபாரம் சிறப்பா இருக்கும். தனுசு ராசி என்பர்களே, நன்மையான ஒரு நாள். சந்திரன் நம்ம ராசிக்குள்ள உட்கார்ந்திருக்கார். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். ஒரு படபடப்பாவே இன்னைக்கு நம்ம இருந்துகிட்டு இருப்போம். ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டே வரணும். எழுத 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 நன்மைதான் இன்னைக்கு. இந்த நாள் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் தரும். திருமண முயற்சிகள், திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமா நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். மகர ராசி என்பர்களே, கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கனிவா இருக்கணும். லைஃப் பார்ட்னர் அவரோட கருத்து மாறுபாடு சிலருக்கு வரலாம். சிலருக்கு உங்க பார்ட்னருக்கு வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் அமையலாம். புதிய வேலை வாய்ப்பு நோக்கின உங்க சிந்தனை இருக்கும். வியாபாரம் நல்ல லாபம் தரும். மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாள். கும்பராசி என்பர்களே, எடுத்த காரியமெல்லாம் வெற்றிங்க இன்னைக்கு. 7ல கேது, 11ல சந்திரன். சில பேர் வம்பு வழக்க உங்க மேல உருவாக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனா நீங்க ஜெயிச்சுக்கிட்டு வருவீங்க. என்ன தடை வந்தாலும் இன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு செய்யணும். மந்திர ராஜபதம் ஸ்லோகத்தை சொல்ல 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 வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். தன வருமானம் பெருகும். மனசுக்கு மகிழ்ச்சி பெருகும். வியாபாரம் வெற்றிகரமா அமையும். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு புதிய வேலையை நோக்கி சிந்தனைகள் பெருகும்.
குரு பகவானுடைய அருளினால் குடும்பத்தில் நன்மைகள் நிறைய நிகழும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செய்தொழில் வெற்றியடையும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அப்பா வழியில நல்ல தகவல் ஒன்று வந்து சேரும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?